எம் ஜே ஆரிஃப் என்பவர் காரைக்காலைச் சேர்ந்த நண்பர். அவர் கேட்கின்றார், வஹாபிகள் என்பவர்கள் யார்? நவீன கால வஹாபிகள் யார்? அவர்களை எப்படி வீழ்த்துவது? குர்ஆனில் அல்லாஹ் மக்களை முஸ்லிம்களே என்றுதானே அழைக்கின்றான். அப்படி இருக்கையில் நமக்கு நாமே பல பிரிவு கொண்டு பல பெயர்கள் வைத்து இயங்குவது சரியா என்று கவலை கொண்டு இந்த கேள்வி கேட்டிருக்கின்றார். அதற்கு அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார்கள்.
வஹாபிகள் அப்படின்னு நம்ம யார சொல்றோன்னு கேட்டா, முஹம்மது பின் அப்துல் வஹாப் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தாருங்க. இன்றைய வஹாபிகளுக்கெல்லாம் லீடர் அவர் தான். அவரு மன்னர் சவுதுடைய காலத்தில் அவர் இருந்தாரு. சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்களை எல்லாம் எதிர்த்தாரு, பழி வாங்கினாரு, கொல்வதற்கு கூட ஆணை போட்டாரு. அப்படிப்பட்ட ஆளா இருந்தாரு. அந்த அந்த நேரத்துல சூதுங்கிற மன்னர் இருந்தனாலதான் அந்த நாட்டுக்கு பேரே சவுதி. இப்ப இன்னைக்கு சவுதி சவுதின்னு சொல்றது அந்த மன்னருடைய பேரை வச்சுதான். அந்த மன்னர் காலத்துலதான் முகமது பின் அப்துல் வஹாப் இருந்தாரு. அவருடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தான் நம்ம வஹாபிகள்ங்கிறோம். ஆனா உண்மையிலேயே அவருடைய பேரு வஹாபிகள் முகமது தான் பேரு. அவருடைய வாப்பா பேரு தான் அப்துல் வஹாப். அந்த வாப்பா பேரை வச்சுதான் வஹாபிகள் வஹாபிகள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா முகமதிகள்னு சொல்ல முடியுமா? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரே முகமது தானே. அப்ப முகமதிகள்னு சொன்னாக்கா கன்ஃபியூஸ் ஏற்படும். அதனாலதான் அப்ப வாப்பா பேரை வச்சு வஹாபிகள் அப்படின்னு நம்ம அடையாளம் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த முகமது அப்துல் வஹாப் என்ன எங்க பிறக்கிறாரு? நஜிதுல பிறக்கிறாரு. இப்படி ஒரு ஆளு பிறப்பாருங்கிறத நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்கூட்டியே அறிவிச்சுட்டு போனாங்க. இதுதான் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்தினர்களை சும்மா விட்டுட்டு போயிடலாங்க, தெளிவான அடையாளம் காட்டிட்டு தான் போயிருக்கிறாங்க. என் உம்மத்தினர்கள் எந்த வகையிலும் சந்தேகம் கொள்ளக்கூடாது, தெளிவாக இருக்கணுங்கிறதுனால எதையும் விட்டுட்டு போகவே இல்லை. ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யறாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா வ ஷாமினாங்கிறாங்க. யமன் நாட்டுக்கு பரக்கத் செய்வாயாக, ஷாம் நாட்டுக்கு பரக்கத் செய்வாயாக. பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க, வஃபி நஜிதுனா, எங்க நஜிதுக்கும் துஆ செய்யலாம் அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால சொன்னாங்களே யமன் ஷாம், அந்த ரெண்டுக்கும் தான் செஞ்சாங்க, நஜிதை விட்டுட்டாங்க. மறுபடியும் இவங்க கேள்வி வைக்கிறாங்க, நஜிதுக்கு சேருங்கண்டு. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் எப்படி துஆ செய்ய முடியும் நஜிதுக்கு? ஹுனாக்க அல் ஜலாசில், அங்கதானே ஃபித்னா ஏற்பட போது, கர்ணு ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு அங்கதான முளைக்கு உதிக்க போகுது, எப்படி நான் அந்த நஜிதுக்கு துஆ செய்ய முடியும் அப்படின்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நஜிதிலே பிறந்தவர் தான் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப். இப்படிப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃபித்னா அங்கே தான் உதிக்கும் என்பதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நச்சரித்து வழங்கிட்டாங்க. அந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாபினுடைய கொள்கையை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்குத்தான் வஹாபிகள் என்று நாம் பேர் வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க, எல்லா முஸ்லிம்கள் ஏன் பல பிரிவுகள் வரணும்னு கேட்டாங்க. இறைவனுடைய நாட்டம் அல்லவா அது? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறது அல்லவா? இப்போ எல்லாம் ஒரே பிரிவா இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, எந்த பிரிவும் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கூற்று பொய்யாயிருமாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களங்க, ஏன் உம்மத்துல எழுபத்தி மூன்று கூட்டம் பிரியும், ஒரு கூட்டம் வெற்றி பெறும், மற்றதெல்லாம் வெற்றி பெறாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுபத்தி மூணாம் பிரியும் என் உம்மத்தினர்னு சொன்ன பிறகு ஆ, எல்லாம் ஒன்னா தான் இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ப- சொல்லல்லவா பொய்யா போயிரும். அவர் அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடல்லவா நடக்காம போயிரும். அல்லாஹ் அப்படி ஏற்படுத்தி வச்சிருக்கிறான், அதை ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இறைவன் எதை எழுதி நம்ம நல்லது நினைக்கிறது வேற, அல்லாஹ்வுடைய அஹ், திட்டமும் அவருடைய நாட்டமும் செயல்படுவது என்பது வேற. நம்ம நினைக்கிறோம் ஒண்ணு இப்படிதான் நடக்கணும், மாத்தி நடக்கும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுன்னு நம்ம பொருந்தணுமா இல்லையா? அந்த மாதிரிதான் இதுவும் இப்படித்தான் இருக்கும். இப்ப எத்தனை ஒண்ணு வேணாம், முஸ்லிம்களை விட்டுருங்களேன், மற்ற மனித சமுதாயத்திலாம் இல்லையா, வேறு வேறு மதங்கள் மார்க்கத்திலாம் இல்லையா, அவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கத்தான் செய்யறோம். எல்லாம் வந்துட்டாங்களா? இல்ல இல்ல, அல்லாஹ்வுடைய நாட்டம் எப்படி எப்படியோ அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரிதான் இதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லோரும் நல்வழிக்கு வர வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவோம். அந்த ஆசைக்கு இறைவனத்தில் வெகுமதிகள் உண்டு, அது வேறு விஷயம்.